பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் இயல் நான்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் பொது. ஒரு இலக்கண பகுதியை தான் பார்க்க போகிறோம். முழுமையாக இது முழுக்க முழுக்க மனவரைபடம் மூலமாக பார்க்க போகிறோம். இருதிணை. இரு திணைகள் என்ன அப்படின்னா, ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. உயர்திணை யார் அப்படின்னா ஆறறிவு உடைய மனிதன் தான் உயர்திணை. ஆறறிவு இல்லாத, அதாவது மனிதன் தவிர மற்றவையெல்லாம் அக்ரிணை. அப்போனா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இருதிணை, ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. உயர்திணை மனிதன் மட்டுமே, மனிதன் அல்லாத மற்றவையெல்லாம் அக்ரிணையில் வந்துடும். இந்த இருதிணையில் உயர்திணை அக்ரிணை, சரியா? உயர்திணை அக்ரிணையில் ஐம்பால் வருது, சரியா? ஐம்பாலை நம்ம என்ன செய்வோம், எப்படி பிரிச்சுக்கலாம்னா உயர்திணையாகவும் அக்ரிணையாகவும் பிரிச்சுக்கலாம். ஐம்பாலில் உயர்திணைக்கு மூன்று பால் வருது, அக்ரிணைக்கு ரெண்டு வருது. ஆண்பால், பெண்பால், பலர்பால் இந்த மூன்றுமே உயர்திணைக்குரியது. ஆண்பால், பெண்பால், பலர்பால் இந்த மூன்றுமே என்னது? உயர்திணைக்கு. அக்ரிணைக்கு ஒன்றன்பால் பலவின்பால், ஒன்றன்பால் பலவின்பால். அக்ரிணையில் ஆண்பால் பெண்பாலை குறிக்கிறது கிடையாது, அது ஒன்றா இல்லை பலவா அப்படிங்கிறத மட்டும்தான் குறிக்கும். அடுத்து மூவிடம். இந்த மூவிடத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியமான ஒன்று. தன்மை, முன்னிலை, படர்க்கை. இப்போ தன்மைனா யார்? யார் பேசுகிறாங்களோ அவங்க தன்மை. இப்போ நான் பேசுகிறேன், நான் தன்மை. நீங்கள் கேட்குறீங்கல்ல, நீங்கள் முன்னிலை. தன்மையாகிய என்னை தவிர்த்தும் முன்னிலையாகிய உங்களை தவிர்த்தும் மற்றவர்கள் இருக்கிறாங்கள, அவங்க தான் படர்க்கை. அப்போ நான் தன்மை என்பவர் பேசுபவர், முன்னிலை என்பவர் கேட்பவர். அவரை தவிர்த்து, தன்மையாரையும் முன்னிலையாரையும் தவிர்த்து அடுத்து இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் படர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வளாநிலை. வளாநிலை, வலு, வலு அமைதி, இந்த மூன்றையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இலக்கணம் பொதுல இது இருக்குது. மூன்றுமே நமக்கு இரண்டு மதிப்பெண் வினாக்களில் கேட்குறாங்க. வளாநிலைனா என்ன அப்படின்னா, இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும். இலக்கணத்தை பயன்படுத்தி, இலக்கணத்துக்கு ஆட்பட்டு உட்பட்டு பிழை இல்லாமல் பேசுவதும் எழுதுவதும் தான் வளாநிலை. அப்படின்னா இலக்கணத்தை பயன்படுத்தி பிழை இல்லாமல் பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை. வலுனா இலக்கணத்தை பயன்படுத்தாமல் பேசுவதும் எழுதுவதும் வலு. இலக்கணத்தை பேஸ் இல இலக்கணத்தை பயன்படுத்தாமல் பேசுவதும் எழுதுவதும் வலு. அப்படின்னா வலு அமைதினா என்ன? அதாவது இலக்கண முறைப்படி பார்த்தா தவறு தான், ஆசிரியரால் ஏதோ ஒரு காரணம் கருதி பிழை அன்று என ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான் வலு அமைதி. இலக்கண முறைப்படி பார்த்தா தவறு, ஆசிரியரால் ஏதோ ஒரு காரணம் கருதி பிழை அன்று என ஏற்றுக்கொள்ளப்பட்டது எனது வலு அமைதி. நாம் மேலே வலு அமைதினா என்னன்னு பார்த்தோம். அந்த வலு அமைதியில் திணை வழுவமைதி, பால் வழுவமைதி, இட வழுவமைதி, கால வழுவமைதி, மரபு வழுவமைதி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு இருக்குது. வழுவமைதியை அஞ்சாக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் முதலாவது திணை வழுவமைதி. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது. என் அம்மை வந்தாள் என்பது இந்த சொல் வந்து உயர்திணை சொல். இந்த உயர்திணை சொல்ல எதுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க? அர்கு அக்ரிணைக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு மாட்டிற்கு பயன்படுத்தி இருக்காங்க. இலக்கண முறைப்படி பார்த்தால் தவறுதான், இருந்தாலும் இது சரி அப்படின்னு என்ன செய்கிறாங்க? ஏற்றுக்கொள்கின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, பால் வழுவமைதி. வாடா ராசா, வாடா கண்ணா என்று மகளை பார்த்து அம்மாவோ அப்பாவோ அழைப்பது. யாரை பார்த்து? மகளை பார்த்து. அப்போனா இது பால் பிரச்சனை, அப்படிதானே? பால் வழுவமைதி, பால் தவறாக சுட்டப்பட்டிருக்கிறது. ஒரு மகளை பார்த்து வாமா குட்டியம்மா அப்படின்னு கேட்கணும். ஆனால் வாடா ராசா, வாடா கண்ணா என்று ஆண்மகனை அழைப்பது போன்று பெண்மகளை அழைக்கிறாங்க. அப்போனா இது பால் வழுவமைதி, சரியா? அடுத்து பாருங்க, இட வழுவமைதி. தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது. தன்மையினை எந்த இடத்துல கூறுவாங்க? படர்க்கை இடத்துல கூறுனா அது வந்து என்ன வலுவமைதி அப்படின்னா இட வலுவமைதி அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒருபோதும் பொய் கூற மாட்டான் அப்படிங்கிறான். அவன் அவனை பற்றியே பிறர்கிட்ட சொல்கிறான். இப்போ நானே என்னை பற்றி சொல்கிறேன், நான் தான் மாறன்னு வச்சுக்கோங்க. இந்த மாறன் ஒருபோதும் தப்பு செய்ய மாட்டான்பா அப்படின்னு நான் என்னை பற்றியே சொல்கிறேன். யார் இடத்துல வச்சுக்கிட்டு? படர்க்கை இடத்துல வச்சுக்கிட்டு. தன்மையாரை நான் எதிர்த்தாப்புல இருக்கு உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு வைங்களேன், இந்த பாடத்தை கவனிக்கக்கூடிய உங்கள்கிட்ட பேசுகிறேன், இந்த மாறன் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டான்பா அப்படிங்கிறேன். நான் உங்கள்கிட்ட இந்த மாறன் தம் நான் நான் உங்களுக்கு த தப்பு பண்ண மாட்டேன், நான் பொய் பேச மாட்டேன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்படி சொல்கிறதுக்கு பதிலாக இந்த மாறன் ஒருபோதும் பொய் பேச மாட்டான், தன்மையில் இருக்கக்கூடிய நான் படர்க்கை இடத்தில் இருப்பது போன்று பேசக்கூடியது தான் என்னது? இட வலுவமைதி. அடுத்து பாருங்க, கால வலுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். உறுதித்தன்மை காரணமாக இது கால வலுவமைதியாக சொல்கிறாங்க. என்ன உறுதித்தன்மை? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், நாளை தமிழகம் வருவார்னு தான் சொல்லணும், சரியா? இங்கே நாளைங்கிற சொல்லி எதிர்காலத்தை குறிக்கிறது, அப்படிதானே? வருகிறார் என்பது நிகழ்காலத்தை குறிக்கிறது. அப்படி சொல்லக்கூடாது. நாளை என்றால் வருவார்னு தான் சொல்லணும். அப்போனா இங்கே கால வலுவமைதி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து மரபு வலுவமைதி. குயில் கூவும் என்பதே மரபு. குயில்னா என்ன செய்யும்? கூவும். ஆனால் பாரதியார் ஒரு பாடல் என்ன சொல்லியிருக்கிறாரு? கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது குயில் கத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இலக்கண முறைப்படி பார்த்தா தவறு தான். செய்யுளுக்காக, செய்யுள் மரபுக்காக என்ன செஞ்சிருக்காரு? இந்த சொல்ல பாரதியார் பயன்படுத்தியிருக்கிறாரு. அதனால் ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க? இது சரியென்றே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல வகுப்பில் சந்திக்கிறேன்.